பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வெப்பால இலையை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. வெப்பால இலையை வச்சிங்க நம்ம ஒரு மருத்துவம் மட்டும் கிடையாதுங்க. சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், யுனானி, இதுல பூரா இதுலேயும் பெரும் பங்கு வகிக்குதுங்க இந்த வெப்பால இலை. சரிங்க, அந்த வெப்பால இலையை வச்சு நம்ம என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வெப்பால இலையை வச்சிங்க வெப்பால ஆயில் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோங்க. வெப்பால இலையை வச்சு வெப்பால பையோ என்சைம் தயார் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, இது ரெண்டையும் வச்சு தாங்க நம்ம சோப்பு தயார் பண்ணியிருக்கிறோங்க. முதல் முதல்ல வெப்பால ஆயில் அண்ட் வெப்பால பயோ என்சைமை பயன்படுத்தி முதல்ல சோப்பு தயார் பண்ணுறது நம்மளுடைய நிறுவனம் மட்டும்தாங்க. அது எப்படி நம்ம தயாரிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறது விரிவான வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். இதை பார்த்து நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாங்க. பாருங்க, ஆயில் எப்படி தயார் பண்றதுங்கிறது வீடியோ போட்டிருக்கிறோம். அதே போல பயோ என்சைம் எப்படி தயார் பண்றதுங்கிறது வீடியோ போட்டிருக்கிறோம். ஏங்க, சோப்பு எப்படி தயார் பண்றதுங்கிறது வீடியோ போட்டிருக்கிறோங்க. வெப்பால இலையிலிருந்து நம்ம ஆயில் தயார் பண்ணியிருக்கிறோங்க. ஏங்க, பயோ என்சைம் தயார் பண்ணியிருக்கிறோம், சோப்பும் தயார் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சொரியாசிஸ், எக்ஸிமா, தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் நம்ம மூணையுமே பயன்படுத்தலாங்க. சரிங்க, அது எப்படி பயன்படுத்தலாம் என்னங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வெப்பால இலையிலிருந்து தயாரிக்கப்பட்ட வெப்பால ஆயிலை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெயோட சேர்த்துங்க நம்ம பாடிக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்லா மாய்ஸ்சரைசிங்காகவும் இருக்குங்க. இந்த பயோ என்சைம் வந்து எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா 1:3 அல்லது 1:4ங்க. 1 ml நம்ம பயோ என்சைம் எடுத்தோம்னா ஒரு 4 ml வந்து வாட்டரோட மிக்ஸ் பண்ணி நம்ம உடம்புக்கு அப்ளை பண்ணால் அருமையான பலன் கொடுக்குங்க. இதெல்லாம் போகங்க, நான் பாருங்க வெப்பால சோப்பு இருக்குதுங்க. இந்த சோப்பை வந்து நம்ம தேய்ச்சி குளிச்சோம் அப்படின்னா தோல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் நிரந்தர தீர்வா இருக்குங்க. இது எல்லாத்த விட ஒரு முக்கியங்க. இந்த தோல் சம்பந்தமான டிசீஸ் இருந்ததுன்னா நீங்க ஒண்ணுமே சிரமப்பட வேண்டாங்க. நம்ம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சித்த மருத்துவ பிரிவுன்னு இருக்குதுங்க. ஜிஹெச்ல வந்து சித்த மருத்துவ பிரிவு இருக்குதுங்க. நீங்க அங்க போங்க. அங்க போயிட்டு அங்க சித்த மருத்துவ பிரிவுல இருக்கிற டாக்டரை பாருங்க. அவங்க இன்டேக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. அதையும் நீங்க வாங்கிக்கிங்க. அதுக்கு பிறகு அவங்க கிட்ட கேளுங்க, இதுக்கு வெப்பால் ஆயில் சோப்பை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, பரிந்துரைப்பாங்க. அதுக்கு பிறகு வாங்க, நாங்க உங்களுக்கு சோப்பு தர்றோங்க, நீங்களே செஞ்சும் பயன்படுத்தலாம். சரிங்களா நேயர்களே? சரிங்க, நாங்கள் ஜிஹெச்சுக்கு போகிறோம், மெடிசன் எடுத்துக்கிறோம், உங்ககிட்ட நாங்கள் சோப்பு வாங்கிக்கிறோம், நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இதுக்கு தீர்வு ஆகுமா? ஆகாதுங்க. என்ன காரணம்னு கேட்குறீங்களா? நம்ம உடம்புக்கு வேண்டிய ஒரு நாளைக்கு நம்ம 2.5 லிட்டர் தண்ணி குடிக்கணுங்க. சரிங்க, அது மட்டும் பத்துமா? பத்தாதுங்க. இந்த கோழி சம்பந்தமான உணவுகளை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, பிராய்லராக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, மீன் சம்பந்தப்பட்ட உணவுகள் எதுவுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு அடுத்தது கருவாடு. ஏங்க, காய்கறிகளில் வந்து கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, ஏங்க கத்திரிக்காய் கூட பயன்படுத்தக்கூடாதுங்க. தோல் சம்பந்தமான டிசீஸ் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த உணவு வகைகளை தவிர்த்தோம்னாவே நம்ம உடம்பு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம இதுவரையிலும் சொன்ன வழிமுறைகளை வந்து நீங்கள் பின்பற்றினீங்கனாங்க தோல் சம்பந்தமான நோய்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்குங்க. அதனால தாங்க நம்ம சின்மேக்ஸில் வந்து இது போல் நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.